63 நாயன்மார்கள் கதைகள். பெருமிழலை குறும்ப நாயனார் புராணம். பெருமிழலை பாண்டிய நாட்டின் ஒரு உள்நாடா அமைந்துள்ளது. இது மிழலை நாட்டின் தலைநகரம். இங்கு குறும்பர் மரபிலே அவதரித்த பெருமிழலை குறும்பனார் என்னும் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் ஆண்டவனிடத்திலும் அடியார்களிடத்திலும் இடையறாத அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். சிவன் அடியார்களின் முன்பு தம்மை மிக்க எளியவனாகவே எண்ணிக்கொள்வார். அடியார்களை வணங்கி வரவேற்று விருந்தோம்பல் அறம் அறிந்து போற்றுவதோடு அவர்கள் இடும் எல்லா ஏவல்களையும் சிரமேற்கொண்டு பணிவோடு செய்தார். அதனால இந்த அடியாரோட இல்லத்துல எப்பொழுதும் சிவ அன்பர்கள் வந்து போன வண்ணமாவே இருப்பாங்க. இத்திருத்தொண்டருக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் அளவு கடந்த பக்தி உண்டாயிற்று. இறைவனின் திருநாமத்தினை போற்றி வந்ததோடு மட்டும் இல்லாம சுந்தரரோட புகழை பற்றியும் பேசி வந்தார். சுந்தரரின் நாமத்தை மனதாலும் உடலாலும் வாக்காலும் துதித்து வழிபட்டார். நாளடைவில் சுந்தரமூர்த்தி நாயனாரின் அன்பிற்குரிய தொண்டராகவும் மாறிவிட்டார். இறைவனின் திருவருளை பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனாரின் அடிவணங்கி போற்றுதலால் பரமன் அருளை பெறலாம் அப்படின்னு உறுதி வழியே வாழ்ந்த இப்பெரியவர் உபாசனையை தொடங்கினாரு. உபாசனையின் சக்தியால குருமனாருக்கு அஷ்டமா சித்திகளும் கைக்கு வந்தன. சித்தத்தால் எதையும் உணரும் அரும்பெரும் சக்தியை பெற்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சித்தத்தால் கண்டுகளித்து பெருமகிழ்ச்சி அடைந்தார். இவ்வாறு சுந்தரரை தியானம் செய்து வந்த பெருமிழலை குறும்பனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொடுங்கோளூரில் இருந்தபடியே வெள்ளானை மீதமர்ந்து கைலை மலை போகிறார் என்ற நிலையை தம் சித்தத்தின் மகிமையால் தெரிந்து கொண்டார். அவர் மனம் துடித்தது. மேற்கொண்டு உலகில் வாழ அவர் விரும்பல. கண்ணில் கருவிழி போன்ற சிறந்த சிவதொண்டரை விட்டு பிரிந்து நான் மட்டும் இந்த மண்ணில் உயிர் வாழ்வதா? அத்தொண்டர் திருக்கைலை மலையை அடையும் முன்பே யாம் எம் யோக நெறியால் கைலாயம் சென்றே தீர்வோம் அப்படின்னு தமக்குள்ள உறுதி பூண்டார். எம்பெருமான் திருவடியை அடைய துணிந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் மீது தாம் கொண்டுள்ள பக்தியின் வன்மையால் தமது சித்த யோக முயற்சியினால் சுந்தரர் கைலை செல்வதற்கு முதல் நாளே தம் உயிரை சடலத்தை விட்டு நீங்கும் வண்ணம் செய்தார். கைலையை அடைந்து சிவபெருமான் அடிமலர் நிழலை அடைந்தார்.